வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
என்னப்பா, இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காம்பினேஷன் பத்தி பேசலாமா? இந்த ரிஷப லக்னத்துல பிறந்து துலாம் ராசியில இருக்கிறவங்க இருக்காங்களே, அவங்கள பத்தி என்ன நினைக்கிற?
ஓ, அது ஒரு டபுள் சுக்ரன் காம்பினேஷன் ஆச்சே. லக்னாதிபதி சுக்ரன், ராசிநாதனும் சுக்ரன். இவங்கனாலே ஒரு தனி ரசனை, ஒரு நளினம் தானாவே வந்துடுமே.
கரெக்டா சொன்ன. அவங்க பார்க்கவே ரொம்ப வசீகரமா மென்மையான சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனா ஒன்னு கவனிச்சியா? ரிஷபம்ங்கிறது நில ராசி, துலாம்ங்கிறது காற்று ராசி. அதனால இவங்க கிட்ட ஒரு பக்கம் கால்கள் தரையில ஊன்றி இருக்கிற மாதிரியான யதார்த்தமும் இருக்கும், இன்னொரு பக்கம் வானத்துல பறக்கிற மாதிரியான பெரிய சிந்தனைகளும் இருக்கும்.
ஆமா, இவங்க கிட்ட இருக்கிற அந்த நிதானமே தனி அழகுதான். ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவு பண்ணிட மாட்டாங்க, நல்லா யோசிச்சு தான் இறங்குவாங்க. ஆனா இறங்கிட்டா அந்த ரிஷபத்துக்கே உரிய பிடிவாதத்தோட முடிச்சிட்டு தான் மத்த வேலை பாப்பாங்க.
உண்மைதான். இவங்களுக்கு இந்த அலங்காரம், கலைநயம்னா ரொம்ப இஷ்டம்ல. எங்க போனாலும் அந்த இடம் அழகா இருக்கணும்னு இருப்பாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங் கூட ரொம்ப கிளாஸா இருக்கும். ஆனா அநியாயத்தை பார்த்தா மட்டும் இவங்க கிட்ட இருக்கிற அந்த அமைதி காணாம போயிடும். ரொம்ப கண்ணியமா ஆனா ஸ்ட்ராங்கா தட்டி கேட்பாங்க. இவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? குடும்பத்துல இவங்க ஒரு முக்கியமான பில்லர் மாதிரி. எல்லாத்தையும் சமமா பாப்பாங்க. குறிப்பா அவங்க வாழ்க்கை துணை கிட்ட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்ப்பாங்க. வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல இவங்கள அடிச்சுக்கவே முடியாது. ஆனா அந்த ரிஷப லக்னத்தோட பிடிவாதம் அப்பப்போ தலை தூக்கும். அத மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா இவங்க வீடு ஒரு நந்தவனம் தான்.
பிசினஸ் பத்தி சொல்லவே வேணாம்னு நினைக்கிறேன். சுக்கிரன் ஆதிக்கம்னாலே இந்த ஜவுளி, நகை, வாசனை திரவியம், ஹோட்டல் பிசினஸ் இதெல்லாம் இவங்களுக்கு திருநெல்வேலி அல்வா மாதிரி இல்ல?
ஆமாப்பா, குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அல்லது அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் இவங்களுக்கு அமோகமா வரும். வாடிக்கையாளர்கள் கிட்ட ரொம்ப கனிவா பேசுவாங்க. அதுவே அவங்களுக்கு பெரிய பிளஸ். அதே சமயம் இவங்க கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுப்பாங்க. ஆனா கணக்கு வழக்குல மட்டும் ரொம்ப கராரா இருப்பாங்க. சரி, உத்தியோகத்துல இருக்கிறவங்க எப்படி? ஆபீஸ்ல இவங்க மேசை எப்பவும் நீட்டா அடுக்கா இருக்கும். இந்த பேங்க் செக்டார், அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லனா மீடியா துறையில இவங்க பெரிய லெவல்ல வருவாங்க. மத்தவங்க 3 மணி நேரம் செய்யற வேலைய இவங்க 1 மணி நேரத்துல பக்கா குவாலிட்டியோட முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
பண விஷயத்துல இவங்க ரொம்ப பிளான் பண்ணுவாங்களோ?
கண்டிப்பா. சேமிப்புல இவங்க கில்லாடி. ஆனா ஒரு சிக்கல் என்னன்னா, ஏதாவது ஒரு கலைநயமிக்க பொருளோ இல்ல அவங்களுக்கு பிடிச்ச பொருளோ பார்த்தா விலைய பார்க்கப்ப வாங்கிடுவாங்க. நிலம், தங்கம்னு இன்வெஸ்ட் பண்றதுல இவங்களுக்கு ஆர்வம் அதிகம். 30 வயசுக்கு மேல இவங்க லைஃப்ல ஒரு பெரிய எக்கனாமிக் growth இருக்கும்.
ஹெல்த் விஷயத்துல என்னென்ன கவனிக்கணும்?
ரிஷபம்ன்றதால தொண்டை, தைராய்டு பிரச்சனை வர்ற வாய்ப்பு இருக்கு. துலாம்ன்றதால கிட்னி, முதுகு தண்டுவடம் சம்பந்தமான விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா ஸ்வீட்ஸ்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நிறைய தண்ணி குடிக்கணும். அப்புறம் இந்த ஒரே இடத்துல உட்கார்ந்த வேலை பார்க்கறது இவங்களுக்கு உடம்புல கொஞ்சம் வெயிட் போட வைக்கும். அதனால வாக்கிங் போறது ரொம்ப நல்லது.
பிள்ளைகள் விஷயத்துல இவங்க ரொம்ப லக்கி இல்ல?
ஆமா, அவங்க பிள்ளைங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தா லக் இன்னும் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்களோட ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா டிசிப்ளின் விஷயத்துல மட்டும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. கடைசியா பயணங்கள். இவங்களுக்கு இந்த இயற்கை, மலை பிரதேசம், தண்ணி இருக்கிற இடங்களுக்கு போறதுன்னா ரொம்ப பிடிக்கும். டூர் பிளான் பண்ணா கூட ரொம்ப சொகுசா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
மொத்தத்துல சொல்லப்போனா இவங்க ஒரு ராஜயோக வாழ்க்கை வாழ பிறந்தவங்க. அந்த பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தன்னம்பிக்கையோட இருந்தா உலகம் இவங்க கைக்குள்ள இருக்கும்.
செமையா சொன்ன. சுக்கிரனோட ஆசை இவங்களுக்கு முழுமையா இருக்கு.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.